மதிப்புக்குரிய வாலிபர்களே, பெற்றோர்களே, எம்மை எதிர்நோக்கி வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினான்காம் திகதி அது ஒரு பயங்கரமான ஒரு மோசமான நாள் என்று சொன்னாலும், ஜினாவுடைய நாள் என்று சொன்னாலும் மிகையாகாது. ஏனால் ஏனென்றால் அந்த அளவு அந்த நாளிலே பெண்களுடைய கற்புகள் பறிபோகின்ற ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. Valentines என்று சொல்லுகின்ற இந்த நாள் ஒரு மோசமான நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பெற்றோர்கள் பெண்களுடைய விஷயத்திலே, தன்னுடைய மகளுடைய விஷயத்தில் மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும், உஷாராக இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஆனால் வாலிபர்கள் உஷாராகத்தான் இருக்கிறார்கள். அந்த நாளை வைத்து என்னவெல்லாம் செய்யலும் என்னவெல்லாம் நடத்த வேண்டும் என்றெல்லாம் சிலர்கள் திட்டங்களை தீட்டித்தான் வைத்திருக்கிறார்கள் சிலர்கள். அப்படி இருக்குகின்ற பொழுது நாம் பெண் பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு பெற்றோர்களும் இந்த நாளிலே மிச்சம் ஜாக்கிரதையாக நமது மகள் நமது மகள் வகுப்புக்கு செல்லுகிறாள், அவளுடைய போன்ல என்ன இருக்கிறது, எப்பயாவது நாம் அவளுடைய போனை எடுத்து வாட்ஸ்அப் எடுத்து ஃபேஸ்புக் எடுத்து நாம் பார்த்திருக்கிறோமா, யாருடைய மெசேஜ் வருகிறது என்று பார்த்திருக்கிறோமா சகோதரர்களே, தாய்மார்களே, பெற்றோர்களே? ஏனென்றால் அந்த நாள் பிப்ரவரி பதினாலாம் திகதி கற்புகள் பறிபோகின்ற நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. காதலர் தினம் என்று அதுக்கு ஒரு நாளை வைத்து அதனுடைய பேரிலே பெண்களுடைய கற்புகள் பறிபோய்க் கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலையை, ஒரு கவலையான ஒரு நிலையை, ஒரு கசப்பான உண்மையை உங்களுக்கு முன்னால் கூற விரும்புகிறேன் தாய்மார்களே, சகோதரிகளே. அது ஒரு கிறிஸ்தவர்களினால், கிறிஸ்தவ பாதர் ஒருத்தரினால், துறவினால் உருவாக்கப்பட்ட ஒரு விடயம். அதை வைத்து இன்று அதாவது Valentines என்று சொல்லி அதை அந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கற்புகள் பறிபோய்க் கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாலிபர்கள் இந்த ஹதீஸை நன்றாக சிந்தனை செய்து கொள்ளுங்கள். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும் அவ் ஹஷிர மஅஹும், யார் எந்த கூட்டத்துக்கு ஒப்பாகிறார்களோ அவர்களுடன் தான் இருப்பார்கள். அவ் ஹஷிர மஅஹும், அல்லது அவர்களுடன் மறுமையுடைய நாளையிலே அவர்கள் எழுப்பாட்டப்படுவார்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு மாற்று மத துறவிகளினால் உருவாக்கப்பட்ட இந்த வெலண்டைஸ் இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு இந்த இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி எங்களுடைய வாலிபர்களும் அந்த நாளையிலே கொண்டாடி கொண்டு எத்தனையோ பெண் பெண்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் என்று அவர்களை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பல வகையான வாழ்த்துக்களை சொல்லுவதும், பூக்களை கொண்டு கொண்டு அவர்களுக்கு கொடுப்பதும், அதே போன்று சாக்லேட் போன்ற எத்தனையோ கார்டுகள் போன்ற விடயத்தை கிஃப்டாக அவர்களுக்கு கொடுத்து எனவே அவர்கள் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். விபச்சாரத்தின் பக்கம், ஜினாவின் பக்கம் அவர்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு காரணமாக, இந்த நாளை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு ஜினாவின் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். விபச்சாரத்தின் பக்கம் அவர்களுடைய செயல்கள் சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது வலா தக்ரபு ஜினா, நீங்கள் ஜினா என்று சொல்லுகின்ற கொடிய பாவமான அந்த விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கவே வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். சகோதரிகளே, பெரியார்களே, தாய்மார்களே, பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மோசமான ஒரு பிப்ரவரி பதினாலாம் தேதி எதிர்நோக்கி கொண்டு வருகிறது. அந்த நாளையிலே எங்களுடைய பிள்ளைகள் பாவத்தின் பக்கம் விழுந்து விடாமல் வேற தொடர்புகளின் மூலமாக அவர்கள் சீரழிந்து பெற்றோர்களுடைய மானத்தை, தாய்களுடைய மானங்களை வாங்கக்கூடிய, அவர்களுடைய மானத்தை நாசமாக்கக்கூடிய இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் அன்றைய நாளையிலே சில பிள்ளைகள் கூட கருவை சுமந்தவர்களாக வந்திருக்கிறார்கள். ஒன்றல்ல ரெண்டல்ல, ஏராளமான விடயம் ஒவ்வொரு இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினம் என்று அதை வைத்துக்கொண்டு எத்தனையோ பெண்மணிகள், எத்தனையோ பெண்கள் மறைவிலே இருந்து அழகாக பெற்றோர்களை பெற்றோர்கள் நல்ல முறையில பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைகள் இன்றைக்கு அது ஏதோ ஒரு போனின் மூலமாக, ஏதோ ஒரு எஸ்எம்எஸ்ஸின் மூலமாக, ஏதோ ஒரு தொடர்பின் மூலமாக அந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி என்ன செய்கிறார்கள் என்று தெரியுமா? ஒரு அந்நிய ஆணோடு அவன் எஸ்எம்எஸ் பண்றான், அவன் வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல தொடர்பாகி இந்த இடத்துக்கு வாங்க என்று சொல்றான். அவளும் போறாள். போய் அது பெரிய ஒரு ஜினாவுடைய நிலைமைக்கு முடிவாகி கடைசியாக கரு குழந்தையை சுமந்து கொண்டு வந்த எத்தனையோ பெண் பிள்ளைகளை பார்த்திருக்கிறோம். சகோதரிகளே, தாய்மார்களே, பெற்றோர்களே, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள், கொஞ்சம் கவனமாக இருந்து இருந்து கொள்ளுங்கள். இந்த நாள் என்பது எத்தனையோ சில வாலிபர்கள் பெண்களுடைய கற்பை சூறையாடுவதற்கென்றே சுத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, அவ்வளவு ஒரு மோசமான ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு பேரும் தனித்து, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்திருக்கின்ற பொழுது மூன்றாவது நபராக, மூன்றாவது மனிதனாக ஷைத்தான் அங்கே வந்து விழுந்து விடுகிறான். அதனால் அங்கே பாவம் நடக்கிறது.
சகோதரிகளே, தாய்மார்களே, எனவே பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்று அந்த நாளையில கிளாஸ் அனுப்பாமலுக்கு இருந்தாலும் பரவாயில்லை, படிப்பை விட எங்களோட பிள்ளையுடைய கற்பும் மிச்சம் மேலானது. அதனால அன்றைய நாளையில நாங்க பிள்ளைகளை கொஞ்சம் பாதுகாத்து கவனமான முறையில் வைத்து வைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரிகளே. அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, லைலா மஜ்னூன் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த பேர் அதிகமானவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். மஜ்னூன்டா பைத்தியம், பைத்தியம் பிடித்தவன், பைத்தியம் பிடிக்கப்பட்டவன். இவனுக்கு ஆரம்பத்துல என்ன பேருண்டா கைஸ் என்று சொல்லக்கூடிய பேரு தான் இவனுக்கு இருந்துச்சு. இவன் எப்ப அந்த பெண்ணுக்கு பின்னால சுத்தினானோ அப்ப இவனுக்கு பைத்தியக்காரன் என்ற பெயர் உருவாக்கப்பட்டு விட்டது. இவன் ஆரம்ப காலத்துல இவன் இவனை ஊர் உலகம் இவனை இன்றைக்கு பை மஜ்னூன் என்று பெயர் வைத்தாலும் இவனுடைய இவனுடைய பேர் என்ன என்று தெரியுமா? கைஸ் என்ற பெயர் இருந்தது இவனுக்கு. இவன் ஆரம்பத்தில் உலமாக்களோடு உலமாக்களுடைய சபையில இருந்து கொண்டிருந்தவன். உலமாக்களுக்கு சில விஷயங்கள் மஷூரா கூட இவன் சொல்லக்கூடியவன் சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய நிலைமையில இருந்தான். ஒரு பெண்ணுக்கு பின்னால சுத்தினான். வாலிபர்கள் இந்த சம்பவத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு பெண்ணுக்கு பின்னால சுத்தினான். அந்த பெண்ணு அவளுக்கு அவள் அவளுடைய விஷயத்தில் அவளுடைய ஆஹ் அந்த அந்த விடயத்தை தன்னுடைய தலைக்கு எடுத்தான். பைத்தியக்கார மாதிரி அந்த பெண்ணுக்கு பின்னால சுத்தி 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 கடைசியாக அவனுக்கு இந்த உலகம் ஊர் உலகம் வைச்ச பேர் என்னன்னு தெரியுமா? மஜ்னூன், பைத்தியம் பிடித்தவன், பைத்தியக்காரன். சுபஹானல்லாஹ். எனவே அவ்வளவு ஒரு மோசமான ஒரு காலம் தான் இனிமே எதிர்நோக்கி கொண்டு வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே, அஷாபத்து ஷஅபத்து மினல் மஜ்னூன், வாலிபம் என்பது வாலிபம் என்பது பைத்தியத்தின் ஒரு வகை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே. ஆக ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, வாலிபத்தை பாதுகாப்போம், பாவத்தில் விழுந்து விடாமல். இந்த மாதிரியான மோசமான காலங்கள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் உருவாகி கொண்டு தான் இருக்கிறது. எனவே ஈமானையும் எங்களையும் பாதுகாத்து அமல்களோடு நல்ல ஒரு முத்தகிங்களோடு அந்த சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்களோ தன்னுடைய ஈமானை பாதுகாத்து நல்லவர்களாக சுவர்க்கத்துக்குரியவர்களாக வாழ்ந்து நல்ல அமல்களை செய்யக்கூடிய மனித புனிதர்களாக நல்லவர்களாக வாழ்ந்து.